என்ன ஒரு அறிவின்மையான கேடுகட்ட பேச்சு, அசிங்கமா இல்லையா? இஸ்லாமிய சகோதர சகோதரிக்கு நாங்களுமே வாழ்த்து சொல்றோம், எங்களுக்குமே அவங்கள மனதார பிடிக்கும், அவங்களுக்கு நாங்க வாழ்த்து சொல்வோம், வணங்குறோம், அவங்கள மதிக்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா ஒரு துணை முதல்வரா பதவி வகிச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்க துப்பு இல்ல.
உதயநிதி ஸ்டாலினை நாறு நாரா கிழிச்சிருக்காங்க இந்த வீர பெண்மணி, வீர தமிழச்சி. கண்டிப்பா இவங்க வீரமா வெளியே வந்து இந்த வீடியோ போட்டதற்காகவே இவங்களுக்கு 1000 வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சென்றடையும் வரை இதை ஷேர் பண்ணுங்க. நாறு நாரா கிழிச்சிருக்காங்க.
வணக்கம் மக்களே. இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவிற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரார். வந்தவர் மேடையில் ஏறி அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரிகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு இந்த வாழ்த்து சொல்றது தெரிஞ்சா எல்லாருக்கும் கோபம் வரும், எரிச்சல் படுவாங்க. கோபப்பட்டாலும் பரவாயில்ல, நான் 100 முறை கூட சொல்வேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. என்ன ஒரு அறிவின்மையான கேடுகட்ட பேச்சு, அசிங்கமா இல்லையா? இஸ்லாமிய சகோதர சகோதரிக்கு நாங்களுமே வாழ்த்து சொல்றோம், எங்களுக்குமே அவங்கள மனதார பிடிக்கும், அவங்களுக்கு நாங்க வாழ்த்து சொல்வோம், வணங்குறோம், அவங்கள மதிக்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா ஒரு துணை முதல்வரா பதவி வகிச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்க துப்பு இல்ல, அறிவில்ல. உங்களுக்கு இஸ்லாமிய சகோதர சகோதரி மட்டும்தான் வாக்களிச்சாங்களா? சிறுபான்மையினர் ஓட்டு மட்டும்தான் உங்களுக்கு விழுந்துச்சா? இந்துக்களோட 80% வாக்குகளை நீங்க வாங்கி முதல்வர் ஆகலையா? உங்க அப்பா நீங்க துணை முதல்வர் ஆகலையா? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, நாக்கூச்சமே இல்லாம ஒரு பொது மேடையில அரசியல் நாகரிகம் கருதி என்ன பேசணும் கூட தெரியாம, கோபம் வந்தாலும் பரவாயில்ல நான் வந்து உங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்றீங்க. உங்க அப்பா முதல்வர் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட தீபாவளி வாழ்த்துக்களோ இந்து பண்டிகைகள் சார்ந்த எந்த விதமான வாழ்த்துக்களோ சொல்லல. ஆனா அதை வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி நீங்க எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறீங்க, எப்படி பேசுறீங்க நீங்க? இந்துக்கள் ஓட்டு உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்க இந்துக்களாகிய யாரோட வீட்டுக்கும் போய் இந்துக்களோட வாக்குகளை கேட்க கூடாது. அவர்கள் உங்களுக்கு வாக்களிச்சாங்க அப்படின்னா அதை காட்டிலும் ஒரு முட்டாள்தனம் உலகத்திலே இல்லை. இந்துக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நம்ம புறக்கணிக்கணும் இந்த திமுக அரசை. அப்ப மட்டும்தான் இவங்களுக்கு நம்மளோட அருமை புரியும்.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் அனைவருக்குமே சகோதர சகோதரிகள். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே சகோதர சகோதரிகளை தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனா இவருடைய இந்த வன்மமான பேச்சு மேடையில ஏறியவுடன் நான் இப்ப இஸ்லாமியர்களுக்கு நான் வாழ்த்து சொல்லுவேன், ஒரு முறை இல்லை 100 முறை வாழ்த்து சொல்லுவேன். அது ஒரு சில பேருக்கு வந்து எரிச்சலா இருக்கும். ஏங்க எங்களுக்கு ஏன் எரிச்சலா இருக்கு? நீ வாழ்த்து சொல்லு, இல்லை வாழ்த்து சொல்லாம போ, நான் ஒரு கிறிஸ்துவன்னு சொல்லு, இந்த மேடையில போய் நான் ஒரு முஸ்லீம்னு சொல்லு, நீ என்ன கர்மாந்திர வேணாலும் சொல்லிக்க, இதனால எங்களுக்கு என்னையா எரிச்சலாக போகுது அப்படின்னு ஒவ்வொரு ஹிந்துவும் ஒவ்வொரு பாஜகவினரும் ஒவ்வொரு ஹிந்துக்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவு ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பு இல்லாம இது மாதிரி கேவலமான மேடை பேச்சுகள் எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தவிர்க்க வேண்டும். கண்டிப்பா இந்த பெண்மணி பேசிய இந்த பேச்சு வேற லெவலு. கண்டிப்பா இது இவங்களுடைய தைரியத்திற்காகவே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வீடியோ போட்டு விழிப்புணர்வு வீடியோ போட்டாதான் இந்த உதயநிதி ஸ்டாலின் போன்ற நபர்களுக்கு உரைக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.